Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா B T C update பற்றி பார்க்க போகிறோம் கைஸ். அண்ட் அது மட்டும் இல்லை, ரீசெண்டாக வந்து இந்த ப்ராப் ஃபார்ம் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட three thousand four hundred dollar கிட்ட போயிட்டு இருக்குது. ஸோ இது என்ன கதை என்னன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து லைக் போட்டுக்கோங்க, அப்புறம் பெல் ஐக்கான் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். இதான் நம்மளோட டெலிகிராம் சேனல். இன்கேஸ் இங்கே ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் இங்கே நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். So first of all overall market வந்து இப்போதைக்கு ஃபியர் அண்ட் கிரீட் ப்ரீவியஸ் டேஸில் பார்க்கும்போது செவன்டீன் கிட்ட போயிட்டு இருந்துச்சு. பட் ஃபிஃப்டீன் கிட்ட வரைக்கும் போச்சு, இப்போ எயிட்டீன் ரேஞ்சில் வந்து இருக்குது. அண்ட் லிக்விடேஷன் மேப்பில் கூட நான் வந்துட்டு நம்ம ப்ரீவியஸாக பார்க்கும்போது போது நான் சொல்லியிருந்தேன், லிக்விடிட்டி வந்து இந்த நைன்ட்டி ஃபோர் கே ரேஞ்சில் வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் the liquidity இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது போகணுன்னா அந்த ரேஞ்சுக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு, அதை தாண்டி இன்னும் பெரிய லிக்விடிட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி செவன் கே ரேஞ்சஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு B T C almost வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இந்த நைன்ட்டி ஃபோர் கே ரேஞ்சுக்கிட்ட வந்து வந்திருக்கு. ஸோ இந்த இதை பற்றி இந்த வீடியோ நான் பண்ணியிருந்தேன், மூணு நாளைக்கு முன்னாடி நான் பண்ணியிருந்தேன் B T C update பற்றி. நீங்கள் பார்க்கலன்னா போய் செக் பண்ணலாம் அந்த வீடியோ. ஸோ இதில் நம்மளோட பேசிக்லி நம்மளோட அனாலிசிஸ் என்னவோ நான் அதை நான் இப்போவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், நம்ம என்ன பிளான் வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, எப்போல்லாம் வந்துட்டு ஸோ இந்த hundred E M A weekly support range இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்து டச் பண்ணிச்சுன்னா ஒரு புல் பேக் இருக்கும். இதை தான் வந்துட்டு நான் வந்து ரொம்ப நாளாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். ப்ளஸ் வந்துட்டு இந்த சப்போர்ட்டுக்கு மேலே வந்து விக்காக வச்சு க்ளோஸ் ஆச்சுன்னா வரக்கூடிய வீக் வந்து புல்லிஷாக இருக்குன்றதும் நம்ம சொல்லியிருந்தோம். இல்லை கீழே போகிறதுக்கு என்ன சொல்லியிருந்தோம்னா, இன்கேஸ் இந்த வீக்லி கேண்டில் வந்து இந்த ஹண்ட்ரட் இஎம்ஏ வீக்லி சப்போர்ட் ரேஞ்சுக்கு கீழே வந்து விக்கே வைக்காமல் க்ளோஸ் ஆச்சுன்னா வரக்கூடிய வீக் வந்து கீழே போகும். நம்ம இதுதான் வந்து பேசியிருப்போம். நீங்கள் நம்ம வீடியோ கூட போய் செக் பண்ணலாம் பின்னாடி. ஸோ நம்ம நினச்ச மாதிரி விக்கா வச்சு க்ளோஸ் பண்ணதுனால நான் சொன்ன அந்த புல் பேக் டைம் இதுவாக தான் இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுதுன்னு கூட நான் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். அந்த ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா போய் செக் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இந்த இடத்துலேருந்து அந்த புல் பேக் வந்து இப்போதைக்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ இது எந்த புல் பேக் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, ஸோ எதை வச்சு நம்ம இந்த புல் பேக் வந்து நம்ம ப்ரீவியஸாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம்னா, ப்ரீவியஸாக நடந்த அந்த பேர் மார்க்கெட் கொஞ்சம் முன்னாடி டைமில் என்ன நடந்துச்சுன்னா, அந்த அந்த இஎம்ஏ ஹண்ட்ரட் வீக்லி சப்போர்ட் ரேஞ்சை தொட்டதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த புல் பேக் இருந்திருக்கும். ஸோ இந்த புல் பேக் தான் வந்துட்டு நடக்குன்ற அதான் நடந்துட்டுருக்கு இப்போ அப்படின்றத நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சு தொட்டதுலேருந்து எப்படி கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட கொடுச்சு அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி. பட் ரைட்டவே நடக்கலை, பல வாரங்கள் அது வந்து அந்த புல் பேக் நடந்திருக்கு. ஸோ இப்போ தான் வந்து அந்த பல வாரங்களில் நம்ம முதல் வாரத்தில் இருக்கிறன்ற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ வரக்கூடிய வாரங்களில் வந்து நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி அந்த புல் பேக் வந்து இருக்கும். பட் அது எவ்வளோ நாள் கடந்து, ஏன்னா அங்கே நடந்த மாதிரி எக்ஸாக்டாக நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா யாராலையுமே சொல்ல முடியாது.
இப்போ வரைக்கும் அது நம்ம என்ன வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோமோ, அந்த என்ன சார்ட்டு சொல்லுதோ அந்த ஹிஸ்ட்ரி தான் வந்து இப்போதைக்கு இப்போ நடந்துட்டுருக்குன்னு நான் பார்க்குறேன். ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு வரக்கூடிய வாரங்கள் அந்த புல் பேக் வந்து இது நல்லாவே வந்துட்டு க்ரீனாக க்ரீன் கேண்டிலாக வந்து க்ளோஸ் ஆகுதுன்னா வரக்கூடிய வாரங்களில் நம்ம அந்த எதிர்பார்த்த அந்த புல் பேக் வந்து மறுபடியும் அந்த ரேஞ்ச் வரைக்கும் போய் டச் பண்ணிவிட்டு, பட் எக்ஸாக்டாக இந்த பாக்ஸ் வரைக்கும் போகுமா ப்ரோ, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூரா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது, ஓகேங்களா. ஹண்ட்ரட் பர்சன்ட் யாராலுமே அப்படி சொல்ல சொல்ல முடியாது. ஸோ ப்ராப்பராக நம்ம சொல்லணும்னா நம்ம இங்கே லிக்விடிட்டியை வச்சு சொல்லலாம். லிக்விடிட்டி வச்சு பார்க்க போகும்போது இந்த நைன்ட்டி இப்போதைக்கு வந்து இப்போதைக்கு மேஜராக இருக்கக்கூடிய லிக்விடிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நைன்ட்டி ஃபோர் கே ரேஞ்சில் தான் இருக்குது, ஓகேங்களா. ஆல்மோஸ்ட் இந்த ரேஞ்ச் நீங்கள் பார்க்கலாம். நிறைய லிக்விடிட்டி வந்து இந்த இடத்துல தான் இருக்குது இப்போதைக்கு. ஸோ இதை தாண்டி மேஜராக லிக்விடிட்டி இருக்கு இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நைன்ட்டி செவன் ரேஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து சும்மா இவ்வளோ தூரம் போகும், இந்த பாக்ஸ் தூரம் போகும் அப்படின்னு நான் சொல்லலை. பட் என்னோட இது வந்து கருத்து என்னென்னா அந்த அவ்வளோ தூரம் போகுன்ற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் லிக்விடிட்டி இது எல்லாத்தையும் வச்சு பார்க்க போகும்போது இந்த நைன்ட்டி செவன் ரேஞ்ச் வரைக்கும் இப்போதைக்கு வந்து அது போகிறதுக்கு வந்து பொட்டென்ஷியலாக இருக்குன்ற மாதிரி எனக்கு தெரியுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபேர் வேல்யூ கேப் இருக்குது. அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் நடந்திருக்கு. ஸோ நிறைய திங்ஸ் நடந்திருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்க போகும்போது இந்த ரேஞ்ச் வரைக்கும், அதாவது அந்த லிக்விடிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கு தான் பொட்டென்ஷியல் இருக்க மாதிரி எனக்கு இப்போதைக்கு தெரியுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். ஸோ இந்த பாக்ஸ் வரைக்கும் தான் போகுன்றது வந்து கிடையாது. இது நான் சும்மா இந்த இந்த இடத்துல இந்த இருக்கக்கூடிய அந்த ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் வச்சு தான் அந்த இடத்துல அந்த பாக்ஸ் போட்டிருந்தேன். ஸோ பேசிக்கலி வந்து நான் பார்க்குறது வந்து இதுதான் என்னோட பிடிசி அனாலிசிஸ் வந்து இப்போ வரைக்கும் நான் என்ன நினச்சிட்டு இருக்கணும், நம்ம என்ன இங்கேருந்து விழுகிறதுலேருந்து நம்ம என்ன பா சொல்லிகிட்டு இருக்கோமோ அதான் நடந்துகிட்ருக்கு, ஓகேங்களா. அதுக்குன்னு எக்ஸாக்டாக நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் நம்ம என்ன அனாலிசிஸ் பண்ணியிருக்கோமோ, மார்க்கெட் அந்தந்த வாரம் என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதுக்கு மாதிரி நடக்குது. ஸோ இதுவே கண்டினியூஸாக நடந்துகிட்டு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா யாராலையும் சொல்ல முடியாது, ஓகேங்களா. ஸோ அப்படி தான் நடந்துக்கிட்டே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, ஸோ எனக்கு வந்து இப்போதைக்கு அந்த புல் பேக் அந்த மொமெண்ட்டில் இருக்கும். அந்த வரக்கூடிய சில வாரங்கள் வந்து அந்த புல் பேக் வாரங்களாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஏதாவது மிராக்கல் நடந்து பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணாலும் நல்லது தான். பட் என்ன கேட்டிங்கன்னா லைக் நல்லா இது வந்து இன்னுமே இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்சைடுக்கு வந்து இன்னுமே டேர்ன் ஆகலை, ஓகேங்களா. ஸோ இப்போதைக்கு தான் அது அதோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் தான் இப்போதைக்கு நம்ம பார்க்குறோம். இந்த வீக்கில் இப்போ நடந்திருக்கு பார்த்தீங்களா இந்த ரிஜெக்ஷனு. அதுக்கப்புறம் வர இந்த வீக் வந்து ஒரு நல்ல ஒரு க்ரீன் கேண்டில் நடந்திருக்கு. அதுக்கப்புறமே மறுபடியும் வந்து மார்க்கெட் கம்ப்ளீட்டாக அந்த வரக்கூடிய வாரங்களில் சேஞ்ச் ஆகிட்டு கீழே கூட போகலாம். ஸோ அதை வந்து வரக்கூடிய வாரங்களை வச்சு பார்ப்போம். பட் எனக்கு வந்து என்னோட பர்சனலான வியூ வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்துட்டு அந்த ரெக்கவரி மோடு நம்ம லாஸ்ட்டாக நடந்த மாதிரி இப்போ இந்த டைம்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த புல் பேக்கோட இடத்துல தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்றது தான் வந்துட்டு நான் பார்க்குறேன். ஸோ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தான் பிடிசி பற்றி இந்த நிலவரம் தான் நடந்துட்டுருக்கு. ஸோ நமக்கு தெரியும், ஓகே ப்ரோ நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது இதில் பண்ணீங்களான்னு கேட்டிங்கன்னா, லைக் நான் வந்து நார்மலாக ட்ரேடு பண்ணுறப்போ நார்மல் குட்டி குட்டி ட்ரேடு பண்ணி ப்ராஃபிட் ரொம்ப சின்ன சைஸில் என்ட்ரு ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ப்ராஃபிட் பார்த்து க்ளோஸ் பண்ணிவிடுவேன். ஆல்ரெடி அந்த மாதிரி பண்ணியாச்சு நேற்றுலேருந்து இன்றைக்கி இந்த மூவ் வந்து எக்ஸாக்டாக தெரிஞ்சுது, எக்ஸாக்டாக நடந்துகிட்ருக்கு. அதுதான் ஏன்னா ஃபார்மேஷன் அந்த டேயில் வச்சு பார்க்க போகும்போது அந்த டைமில் பயங்கரமாக வந்து இந்த இங்கே இருந்துச்சா. ஸோ இது வந்து கீழே போகிற மாதிரி இருந்துட்டு இந்த இடத்துல வந்து விக்கே இல்லாமல் தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் அந்த டைமில். ஸோ மேலே போகிறதுக்கு வந்து இருந்தது. நான் வந்து என்ட்ரி எடுக்கிறதுக்கு எல்லாமே போட்டு ரெடியும் பண்ணிட்டேன். நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரேட் இன்னும் ரன் ரன்னிங்கில் தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஆர்டர் பிளாக் வந்து ஹிட் ஆச்சு. பட் நான் என்ட்ரானது இந்த இடத்துல என் ஃபஸ்ட்டே என்ட்ரான இந்த இடத்துல மறுபடியும் செல் பண்ணிட்டேன் வேணான்னு சொல்லிட்டு. அப்புறம் மறுவ பரவாயில்ல மறுபடியும் என்ட்ராகலான்னு என்ட்ரான என்ட்ரான உடனே இந்த கேண்டில் பார்க்கலாம் நீங்கள், ரெட் கேண்டில். ஏன்னா இந்த ஆர்டர் பிளாக் ரேஞ்சுக்கு வந்திருக்கு. நான் அப்போ அந்த டைமில் ஆர்டர் பிளாக் போட்டுலாம் வைக்கல. ஸோ கீழே விழுந்ததுமே வந்துட்டு ஒரு தௌசண்ட் கிட்ட வந்து லாஸ் ஆச்சு. இது என்னோட fifty K funded account, demo account மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஸோ இதில் இப்போ பாஸ் ஆகணும், ஃபேஸ் ஒன்னில் இருக்குது. இது பாஸ் ஆச்சுன்னா தான் ஃபேஸ் டூ போகும். அது பாஸ் ஆனால் தான் நம்மக்கிட்ட லைவாக நம்ம கையில் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ வந்துட்டு இந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்துச்சு. நான் வந்து இங்கேயே க்ளோஸ் பண்ணிக்கிட்டேன். என்னோடய ஸ்டாப் லாஸ் கீழே தான் இருந்தது, பட் இருந்தாலும் நான் க்ளோஸ் பண்ணிக்கிட்டேன். அங்கே தான் தப்பு பண்ணேன். அந்த க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நடந்த பம்பை பாருங்களேன். ஸோ இந்த மூவ் ஆசைப்பட்டு தான் என்ட்ரானேன். பட் ஆனால் ஏர்லியாகவே க்ளோஸ் பண்ணிட்டேன். நானே க்ளோஸ் பண்ணிட்டேன். அது ரொம்ப பெரிய தப்பு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு சான்ஸ் மார்னிங்கில் கிடச்சிது காலையில். ஸோ இந்த இடத்துல வந்து என்ட்ரானோம். இப்போ அந்த ட்ரேடு போயிட்டுருக்கு ஆல்மோஸ்ட்டு. இப்போ இந்த இடத்துல இன்னொரு ஒரு என்ட்ரி எடுத்திருக்கேன். இந்த ட்ரேடுமே ரன்னிங்கில் இருக்குது இப்போதைக்கு. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் வந்து நான் வந்து இப்போது நைன்ட்டி த்ரீ இந்த ரேஞ்சு இல்லைனா ninety two point five K இந்த ரேஞ்சு வரைக்கும் போனால் கூட இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவேன் ட்ரேடெல்லாம். ஏன்னா அப்போவே வந்துட்டு இந்த ஃபேஸ் ஒன் வந்து ஃபாஸ்ட் பாஸ் பண்ணிவிடுவோம் நம்ம. ஸோ நான் இப்போ இந்த மாதிரி தான் நான் வந்து அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு இருப்பேன். நீங்கள் கேட்பீங்கல்ல சில பேர் இந்த அனாலிசிஸ்லாம் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இந்த மாதிரி இது இப்படி ட்ரேட் பண்ணியே நம்மளால் வந்து ப்ராஃபிட் பார்த்துட்டு இருக்க முடியும். பிடிசியாக இருக்கட்டும், கோல்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்துட்டு வரக்கூடிய ஓவரால் டைம் பீரியடில் என்ன தான் மார்க்கெட் வந்து நடந்துகிட்ருக்கு, என்ன சொல்லுதுன்றது தெரிஞ்சுதுன்னா அந்த சின்ன டேஸில் போயிட்டு அந்த டேயில் அந்த மூவ் நடக்க போகுதுன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஸ்க்ரீன் ஷ்ரிங்க் ஆகிட்டே வரும், அந்த இடத்துல மூவ் கொடுத்து தான் ஆகணும் அதுக்கப்புறம் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் நேரத்தில் தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு என்ட்ரி எடுத்து ஒரு நல்ல ப்ராஃபிட் பண்ணி லைக் அப்படி தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன் இப்போதைக்கு. அதான் நான் சொல்ல வரேன். அண்ட் இதை தாண்டி ட்ரேடிங்கில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. இன்கேஸ் நீங்கள் அப்படி நிறைய பேர் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்ற பட்சத்தில் நம்ம ட்ரேடிங் ரிலேட்டடில் வீடியோ பண்ணியிருக்கோம். என்னோடய மாடல் என்ன, நான் எப்படி என்ட்ரு ஆகுறேன் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், ஓகேங்களா. அதில் சீக்ரெட்லாம் ஒன்றும் கிடையாது. இதில் என்ன நீங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டேன். லைக் நீங்கள் அதுக்கப்புறம் உங்களோட நீ உங்களோட எஃபர்ட் என்ன அது நீங்கள் போட்டு அந்த வீடியோ பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதில் ஒரு க்ரோத் இருக்கும், ஓகேங்களா. ஸோ வந்துட்டு லைக் இதுக்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்டுனா கேளுங்க. அதை பற்றி நான் செப்பரேட்டாக வீடியோ எடுத்து தான் சொல்லணும். இல்லைனா உங்களை மென்டர் பண்ணணும் யாராவது உட்கார வச்சு, அப்படி தான் இருக்குது. ஏன்னா வந்து நான் சொல்லிட்டேன் என்ன பண்ணிகிட்ருக்கேன், எப்படி பண்ணணும், என் லாஸ் சொல்லியிருக்கேன், நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக மோட்டிவேட் பண்ணும். அண்ட் இதை தாண்டியும் ட்ரேடிங் ரிலேட்டடில் வந்துட்டு நீங்கள் எப்படி வந்துட்டு மறுபடியும் எனக்கு எப்படின்னா நான் சொல்ல முடியும் நிறைய விஷயம், மறுபடியும் சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி இருந்துடக்கூடாதுன்னு தான் நான் வந்துட்டு சொல்லலை. ஏன்னா இது ரொம்பவே சிம்பிள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரேடிங்கை சிம்பிளாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது, ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு ட்ரேடு, லைக் அதெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஒரு நாளைக்கு ரெண்டு ட்ரேடு தான் எடுக்கணும், அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது, ப்ராஃபிட்டோ லாஸோ. அண்ட் எப்படி என்ட்ரி எடுக்கணும், அண்ட் என்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபேக்டர் நீங்கள் செக் பண்ணணும், எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இதுக்கு தனியாக ப்ளேலிஸ்ட் போட்டு ஆ சில பேர் வந்து பேசிக் டு அட்வான்ஸ் வீடியோ பண்ணுங்க அப்படின்னு வேறு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் பேசிக்ஸ் டு அட்வான்ஸ், ஏன்னா அது நிறைய பேர் பார்க்க மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிட்டே இருந்தது. பட் இருந்தாலும் பேசிக் ஒரு பிகினர் வந்து ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி உங்களை வந்துட்டு டெவலப் பண்ணிக்கலாம், இதெல்லாம் பற்றி ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக பண்ணுறேன் சீக்கிரமாகவே. ஸோ ப்ரிட்டி மச் அவ்வளோதாங்க இந்த வீடியோவில். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் போட்டுக்கோங்க. Thank you guys, thank you for வாட்சிங் this video until the very end.